எங்கே போகிறோம்னா சாப்பிட போகிறோம்.
No problem.
சரி, ஓகே, கிளம்புவோம். என்ன சாப்பிட்டு எடுத்து போடுவோம், பார்ப்போம். ஓகே, இதுக்கு என்ன இதில் விடலாம் போட பைக்கு இது இல்லை, கேட்டுட்டு வந்து இதில் பைக் விடலாமா? ஸோ இப்போ நான் சாப்பிட வந்துட்டேன். இதுதான் கடை. அதில் பைக் விடலாமல் தெரியாத கேட்கணும், கேட்டுட்டு சாப்பிட போகிறோம். போயிட்டு வா. ஸோ சூப்பராக இருக்கு என்ன பார்த்தீங்களா? நான் ஏற்கனவே இருக்கா வந்தேன்னா, ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒய்ஃப் வந்து சாப்பிட்டு போனவா. ட்ரை பண்ணுவோம் என்ன, சூப்பராக இருக்குது பார்த்தீங்க. இந்த சப்வே இருக்குது, இங்கே மெக்டொனால்ட்ஸ்.
சரி, நான் உள்ளுக்க போயிட்டு சாப்பாடு எடுத்து போடுறேன் பாருங்க என்ன மாதிரி என்று சொல்கிறேன். நீங்களும் Swiss இருந்து அரைவ் பண்ணலாம். அது லுசனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அரைவ் பண்ணுங்க. ஓகே, பார்த்தா இதுதான் அந்த மெனு காட்டம். இங்கே ஸ்கேன் பண்ணிவிட்டு இந்த பொண்ணு தான் ஸ்கேன் பண்ணிங்கன்னா இப்படி வரும். இதில் எங்களுக்கு விரும்பியனதை நாங்கள் செலக்ட் பண்ண வேண்டியான். அதுக்கு பிறகு அவை வந்து எங்களுக்கு வேண்டியதை எடுத்துகிட்டு போயினோம், இதை வந்து தெரிவினோம். இப்போ நாங்கள் குடிக்கிறதுக்கு எடுத்துட்டோம். ஆனால் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். வந்து நான் காட்டுறோம். ஓகே, இப்போ வந்து குடிக்கிறதுக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் இது வந்து குடிக்க போகிறோம். அடுத்து வந்து சாப்பிட்றது, அதுக்கு வெயிட் பண்ணுவோம். ஓகே, இதில் வந்து இந்த ஜூஸ் வந்து இந்த 3 ஆண்டு இருக்குது. அடுத்து வந்து இந்த பெசன் ஃப்ரூட், அதுதான் இது பெசன் ஃப்ரூட். அது இப்போ அடுத்தவா இது நான் அடுத்து ஜிஞ்சர் போட்டது. இதுதான் சிக்கன் சியோசான்றது. எனக்கு நான் ட்ரை பண்ணதில்லை, கண்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன். இது my favourite. இது
Edamame. Edamame. Sorry சொல்லுவாங்க.
இது வந்து என்னன்னு சொல்கிறது, போஞ்சி கொட்டை நான் நினைக்கிறேன். அப்படித்தானே, எனக்கு இப்படியே தெரியாது. நல்லா இருக்கு, ஜம்மி. இது ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வந்து இந்த உள்ளுக்குற ஹொட்டே தான் சாப்பிட்றது. நான் இந்த வைஃப் வந்து புதுசாக எல்லாம் சோஸ் எல்லாம் தயாரித்து நல்லா தான் இருக்குது. நான் உண்மையிலே நாங்கள் வந்து கோழி ஃப்ரைட் ரைஸ் எடுத்தோம், அதாவது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அவன் தான் எடுத்தவன். இதில் பார்த்தா எங்கண்ட சாமான் ஐட்டம் கிடக்கு இங்கே பாருங்க, இதுதானே. அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு சோஸ் வழி இருக்குது. அதை போட்டுட்டு காட்டணும் எப்படி இருக்காண்டு அதை போட்டு தான் அடிக்க போகிறோம். வாங்க, ஆல்வேஸ் welcome you. ஒரு புடி. இதுதான் அந்த சோஸ், உரைப்பு சோஸ். ஓ, வேறு லெவல். இதை போட்டு எடுத்து அள்ளி எடுத்து இப்படி போடுவோம். பூ போல போடணும். போட்டுட்டு எங்கள்கிட்ட வேலையை தொடங்கணும். இங்கே அதை விட சில்லியும் வச்சுக்கிடாது. இஞ்சால போட்டு ஒரு ஆள் விழுது நடக்குது. நாங்களும் தொடங்குவோம். பேருந்து இப்படி எடுத்துட்டு உண்மையிலே வேறு லெவலாக இருக்கும். நான் உங்களுக்கு அட்ரஸ் போடுறேன் எங்கே இருக்குன்னு. இங்கே இருக்கிறார்கள், சுவிஸில் இருக்கிறார்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. சுவிஸில் லுசன்லாம் இருக்குது. நான் இடம் போடுறேன், வேணுமாக்கள் வந்து சாப்பிடுவோம். உண்மையிலே வேறு லெவல். எதிர்பார்த்த அளவுக்கு மேலாக இருக்குது உண்மை. சொல்லி வேறு இல்லையா? உண்மையில உங்களோட கருத்து என்ன சொல்கிறீங்க நீங்கள்? உங்களோட கருத்து ஐயா என்ன? வேமட்டும் தான் வேலை செய்யுது.
எனக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
யா.
10க்கு எத்தனை கொடுப்பீங்க?
10க்கு 8.
8 8 ஓகே.
8. ஒரு 8.
நான் வந்து 10க்கு ஒரு 9, 10ம் கொடுக்கலாம். அவ்வளோத்துக்கு உண்மையில நல்லா இருக்குது. ஒரு ஜிஞ்சர் ரிங்ஸும் வந்து குடிச்சிங்கன்னு சொன்னால் மணியாக இருக்கும். உரைப்பு தான் வேறு லெவல். அடி பொலி. என்னண்டு
அடி பொலி.
அடி பொலி. ஆனால் அந்த எல்லா காய்கறியும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த கரக் கரக்குன்னு கடிபடுது அப்படிக்க என்ன எல்லாமே பச்சையாக இருக்கு. வேறு லெவல். உரைப்பு அடி பொலி. எந்த தட்டு முடியுது. இங்கே முழுசு பிள்ளைங்கள என்ன நடக்க போகுது?
Zum Mitnehmen.
இங்கே வலிச்சாச்சு, இங்கே முக்கி கொண்டு கிடக்குது.
Ich weiß nicht.
ஆனால் இங்கே நாங்கள் தெரியும் தானே வேறு மாதிரி. பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்ல சாப்பாடு சாப்பிட்டு வந்துட்டோம். வேணும்னு சொன்னால் நான் வந்து உங்களுக்கு அட்ரஸ் வந்து போடுறேன். சுவிஸில் லுசனில் இருக்கிறார்கள், போய் சாப்பிடுங்கோ. உண்மையாக அருமையாக இருந்தது. சாப்பிட்டுட்டு உங்களோட கொமெண்ட்ஸை விரும்புனா எங்களுக்கு சொல்லலாம். Thank you, bye bye.